Hi friends, welcome to Rajini Arumugam. Superstarrajinikanth இன்றைக்கு இருக்கிற நடி இளம் நடிகர்களுக்கு டப் கொடுக்குற அளவுக்கு அவருடைய அடுத்தடுத்த படங்கள் வந்து லைனப்பில் வந்து கொண்டிருக்கிறது. தலைவர் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் பார்த்த மாதிரி இருக்கு. அவருடைய வரிசையாக படங்கள் வந்து தந்துகிட்டே இருக்கிறாரு. மற்றும் அவருடைய உழைப்பு தற்போது கூலி படத்தோட ஷூட்டிங் வந்து முடியும் தருவாயில் இருக்குது. அடுத்து வந்து ஜெயிலர் டூ நெல்சன் டைரக்ஷனில் தலைவரோட நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் நூற்றி எழுபத்தி மூணில் மணிரத்னத்தோட நடிக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தலைவர் நூற்றி எழுபத்தி நாலில் வந்து தயாரிப்பாளர் ராஜித் நடியாட்வாலா கூட ஒரு படம் பண்றதா ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன்னு தயாரிப்பாளரே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு, கன்ஃபார்மாக சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தலைவர் நூற்றி எழுபத்தஞ்சில் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ்க்கு ஒரு படம். இப்படி வந்து எழுபத்தி நாலு வயசுலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக தன்னுடைய வேலையை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டோட செஞ்சுக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாரு. எழுபத்தி நாலு வயசு மாதிரியே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி மகிழ்ச்சி.